இன்றைக்கி ரொம்ப அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணி எப்படி இருந்தாலும் கார்த்தியை நம்ப மாட்டாங்கன்னு நினச்சோம். ஆனால் கண்மணி வந்து கார்த்திக்கு ஆதரவாக வந்து நிற்கிறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி மட்டும் கேஷுவலாக நின்றுட்டு இருக்காங்க. அப்படி என்ன தான் நடக்க போகுதுங்கிற மாதிரி யோசிச்சா அவங்களையும் மீறி விஜய் வந்து கர்வமாக இருக்காங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு எல்லாரும் போகிறாங்க. அப்பன்னு பார்த்து பிருந்தா வந்து கடுப்பாயிட்டாங்க. நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நான் எதிரே பார்க்கல மாமா, இவ இன்னமும் வந்து பொய் தான் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா சொல்கிற, யார் பொய் சொன்னா? உன் கழுத்தில் தாலி தான் கட்டியிருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு அத்தாச்சி தான் இந்த வீட்டில் வாரிசு வந்து உண்டாகுது. ராகவனுக்கும் கண்மணிக்கும் வாரிசு இருந்துச்சா? இல்லை இல்லை. இப்போ பாரு, வீராவும் மாறனும் எப்படி போகிறாங்கன்னே தெரியாமல் அவங்க வாசலில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் என் பொண்ணு அங்கீகாரம் கொடுத்துருக்கா. இந்த வீட்டுக்கான முதல் அடுத்த ஜென்ரேஷனை வந்து வரப்போகுது. அது என் பொண்ணு தான் காரணம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என் பொண்ணுக்கு தான் இங்கே எல்லா உரிமையும் இருக்குது. என் பொண்ணு இனிமேட்டு வீட்டை விட்டு போக சொல்லி யாருக்கும் வந்து தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் கத்துறாங்க. இவ போய் தான் சொல்கிறா, கார்த்தி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே ஃபீல் பண்ணிக்கிட்டே கார்த்திக்கிட்ட வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம பிருந்தா அப்பான்னு பார்த்து, இது எல்லாம் உண்மைதான், நான் ஏன் இந்த விஷயத்தில் பொய் சொல்ல போகிறேன்னு விஜய் வந்து சொன்னோன்னே ஃபீலிங்காக வந்து நிற்கிறாங்க. நான் உன்னை லவ் பண்ணனா இல்லையா சொல்லுடா, நான் உன்னை லவ் பண்ணனா இல்லையா, உன்னை நான் நம்பினா இல்லையா, நான் அப்பயே சொன்னேன் வேண்டாம் வேண்டான்னு, இவங்க தான் எதுவும் கேட்காம விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பிருந்தா அவங்க ஆதகத்தை வந்து வெளிப்படுத்தும் போது, பிருந்தா அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு கார்த்தி வந்து சொல்லான்னு வரப்ப, என்கிட்ட நீ பேசாத, என் மூஞ்சில கூட முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிருந்தா வந்து ரொம்ப கோவமாக வந்து மாறன் கிட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. போதுமா இப்போ Veera Maaran உங்களுக்கு சந்தோஷம் தானே, உங்களுக்கு இப்போ குளு குளுன்னு இருக்குமே, போனது என் வாழ்க்கை தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வந்து வேக வேகமாக ஓடுறாங்க. அம்மா எப்படியோ நம்ம காரியத்தை சாதிச்சாச்சுன்னு அவங்க ரெண்டு பேரும் கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. அம்பிகாவும் நம்ம விஜயும் அப்படியே வந்து சரி என் பொண்ணு ரூமுக்கு நான் இப்போ கூட்டிகிட்டு போகிறேன், கூட்டிகிட்டு போகலாம்ல நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, என் பொண்ணுக்கு தான் இப்போ எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது வள்ளிக்கிட்ட வந்து மாறன் வந்து கேட்க வராங்க. டேய் இப்போ எதுவும் சொல்ல முடியாதுடா, சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. இவ ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொன்னதெல்லாம் இவ சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல மாறி மாறி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இந்த சுச்சுவேஷனை இவ பயன்படுத்திக்கிட்டு இப்படி ஏன் பொய் சொல்ல மாட்டான்னு எனக்கு ஏன் சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னு வீராவும் நம்ம மாறனும் கேட்கும்போது, இந்த விஷயத்தில் அவள் என்னடா பண்ணுவா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி சொல்லும்போது கண்மணி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க இந்த விஷயத்தில்? அதுக்கு தான் பிருந்தாக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேணாம் வைக்க வேணாங்கிற மாதிரி நான் பேசினேன்னு சொல்லி கண் அடிச்சுட்டு அப்படியே வந்து மாதம் வந்து திட்டுறாங்க நம்ம மாறனையும் வீராவையும். இது எல்லாம் உங்களால் தான் வந்துச்சு, இப்போ அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்துட்டு போட்டோம், தேவையில்லாமல் நீங்கள் வந்து என் தங்கச்சி வாழ்க்கையில் வந்து விளையாடாதீங்கன்னு சொல்லி திட்டுறாங்க. அக்காவும் இது மாதிரி பேசினது நல்லதாக தான் இருக்குது, வாடா இந்த விஷயத்தை நம்ம அப்புறமேட்டு ஆற போட்டு விசாரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து கேஷுவலாக போய் உட்காடுறாங்க. இதெல்லாம் உண்மையாக தான் இருக்கக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க.
கார்த்தி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு தெரில. கார்த்திகிட்ட வந்து தனியாக கூப்பிட்டு பேசணுங்கிற மாதிரி யோசிக்கும் போது கார்த்தியை யாருமே பார்த்து பேச மாட்டேங்கிறாங்க. அப்படியே தன்னந்தனியாக வந்து இருக்காங்க. ராகவன் வந்து என்னடா இப்படியெல்லாம் நடந்து போச்சு ஏன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுங்க போகிறாங்க. யாருமே என்னை நம்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பள்ளிக்கிட்ட வந்து நியாயம் கேட்க வராங்க. அவள் இப்படியெல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா, இந்த மாதிரி சூழ்நிலையில் அவளை வீட்டை விட்டு அனுப்பக்கூடாதுன்னு சொன்னால் அப்போனா என்ன அர்த்தம்? என்னை யாரும் நம்ப மாட்டீங்க, அவளை தானே நம்புனீங்க. அப்போனா ஆரம்பத்துலேருந்து அவள் பொய் சொல்லி பொய் சொல்லி தான் என் வாழ்க்கையிலே நீங்கள் தான் வந்து விளாண்டீங்க. நான் பிருந்தாவை தானே கல்யாணம் பண்ணிக்கலான் இருந்தேன்னு சொன்னோன்னே இப்போ பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்றாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் விஜி தானே. விஜி இன்னைக்கு நீயா நானான்னு பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ பாவம் ஐயோ பாவம்னு பார்த்தா என் வாழ்க்கையில் எனக்கு பிடிச்ச பொண்ணோட சேர்ந்து வாழ விடாமல் இப்படியா வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, உன்னோட சதி திட்டத்தெல்லாம் வந்து நிரூபித்து காட்டினா என்னை வச்சு எனக்கு பெருசாக வந்து சதி வைக்கிறியா, இப்போ பார்க்கலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மாட்டுக்கும் ரூமில் வந்து கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நீ ஏதாவது எனக்கு சூப் ஏதாவது வச்சு தரியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சரிடி நான் உனக்காக சூப் வச்சு தர மாட்டேனா, கிச்சனுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகலான் இருக்கிறப்ப கார்த்தி வந்துடுறாங்க. விஜி எந்திரி. இல்லை மச்சான் நம்ம அப்புறமேட்டு பேசிக்கலாமே, எந்திரி என் முன்னாடி நில்லுன்னொன்னே என்ன மச்சான் அப்படின்னு சொன்னோன்னே முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னடி கீழே என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்க. அதுவா மச்சான் நான் அப்புறமேட்டு சொல்கிறேன் மச்சான் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லும்போதே என்ன நடந்துச்சு அதை மட்டும் சொல்லு. அப்புறம் திருப்பி இதே மாதிரி பேசுகிறாங்க. உடனே அப்படியா ரொம்ப நல்ல காரியம் பண்ணி வச்சுருக்கேன், என் வாழ்க்கையே தலைகீழ ஆக்குறதுல உன்னை விட்டால் வேற யாருக்கும் பங்கு கிடையாது, ஒன்று இங்கே நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும்னு சொல்லிட்டு விஜய் செஞ்ச செயலுக்கு எல்லாத்துக்கும் திருப்பியும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கார்த்தி செமையாக வந்து கோவப்படுறாங்க. இதை கண்மணியும் நம்ம வள்ளியும் பார்க்குறாங்க. அந்த இடத்துல பாருங்கள் கார்த்தி பண்ணிகிட்டு இருக்காரு, வாங்க போய் காப்பாற்றுவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல வள்ளியும் கண்மணியும் விடுங்க தம்பி விடுங்க தம்பின்னு கண்மணி வந்து கார்த்திக் சாதகமாக தான் பேசணும். இருப்பினும் அந்த இடத்துல விஜிக்காவும் நான் ஆதரவாக நிற்கணும், வேறு வழி இல்லை, இல்லாட்டி உண்மையெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அவள் செமையான வந்து கில்லாடியாக இருக்காளே, இப்படியெல்லாம் ஒரு திட்டத்தை வந்து போடுவான்னு எதிரே பார்க்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல விடுங்க தம்பிங்கிறாங்க. அத்தை என்ன அத்தை, என்ன யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்க, ஆனால் கீழே இருக்கும்போது வேறு மாதிரி பேசுகிறீங்க, எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க, இப்போ என்ன இவளுக்கு வந்து ஆதரவாக பேசுகிறீங்க, எனக்கு பிருந்தா கூட தான் சேர்ந்து வாழணும்னு நினச்சேன், இவ இப்படியெல்லாம் பண்ணுறதை பார்த்தா எனக்கான வாழ்க்கை எனக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அதுக்கு நீங்கள் வந்து பத்திரமா அமுச்சு வச்சுருக்கணும், ஆனால் நீங்கள் தவறிட்டீங்க, அதுக்காக தான் நான் வந்து ஒரு முடிவு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட கோவமாக வந்து நடந்துக்கிறாங்க. விடுங்க தம்பிங்கிற மாதிரி கண்மணி வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. நம்ம வள்ளியும் டேய் முதல்ல இந்த ரூமை விட்டு போகணும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த ரூமை விட்டு போகணுமா இல்லை இந்த வீட்டை விட்டு போகணுமா? ஆமாம் இனிமேட்டு நான் எங்கே போனால் என்ன, இவ தான் வந்து இப்படி ஒரு வார்த்தையை வந்து சொல்லிட்டாலே யாருமே என்ன நம்ப மாட்டீங்களே, ஆனால் எப்படி அத்தை என்ன நம்பாமல் இவளை வந்து நம்பிக்கிட்டு இருக்கீங்க, அதான் எனக்கு ஒன்றும் புரியல, ஆரம்பத்துலேருந்து இவ எல்லாம் இப்படி தான் சொல்லி சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கா, இப்பயும் என்ன நம்ப மாட்டேன்ட்டீங்களே, போதும் போதும், என்றைக்கா இருந்தாலும் உண்மை வந்து வெளியில் வரும், விஜய் அன்னைக்கு பார்த்துக்கிறேன், நான் இந்த வீட்டை விட்டே போகிறேங்கிற மாதிரி சோகமாக வந்து கார்த்தி மாட்டுக்கு வெளியில் வந்து கிளம்புறாங்க. மொட்டை மாடியில் நின்றுக்கிட்டு என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சேன்னு சொல்லி கோவப்பட்டுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பூச்செடி எல்லாத்தையும் அப்படியே கையை வச்சு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்தியோட ஆதங்கத்தை வெளியில் யாருமே என்னை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கண்மணி வந்து பார்க்குறாங்க. தம்பி இவ்வளோ கோவப்படுறாருன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை இருக்குது, நம்ம தான் கண்டுபிடிச்சாகணும், விஜிக்கு தான் நான் சாதகமாக வந்து பேசணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கண்மணி இதெல்லாம் எங்கே போய் நிப்பாட்ட போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது பிருந்தா கிட்ட நான் என்னத்தை சொல்லி சமாளிக்க முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீராவும் மாறனும் அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இப்படியெல்லாம் அவன் திட்டம் போடுவான்னு நினச்சி கூட பார்க்கல, நம்ம எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டுட்டா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.